வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, தமிழ் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம தண்ணி குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். சாறு மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு சீரகம்லாம் போட்டு நம்ம ஒரு சாறு மாதிரி குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கோம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி ஒரு தண்ணி தண்ணி குழம்பு மாதிரி சாறு மாதிரி வைக்கிறோம். பாருங்கள், அது இந்த அடுப்பில் செய்கிறோம். பாருங்கள், போன தடவை நம்ம வெளியே வச்சு பிரியாணி செஞ்சுருந்தோம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் அதே மாதிரி இனிமேல் வார வாரம் உங்களுக்கு டெய்லி வெளியே வச்சு ஒரு சமையல் ஜம்முன்னு பண்ணிடலாம். பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்பில் இன்றைக்கி சமைக்க போகிறோம். அது தண்ணி குழம்பு எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கான்னு தெரியல, போட்டிருந்தாலும் இந்த புதுசாக செய்கிறத எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இந்த சமையலுக்கெல்லாம் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க பார்ப்பேன். இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த சமையலுக்கு எவ்வளோ பேர் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ, நான் இதை வந்து டெவலப் பண்ணி உன்னி நான் வெளியில் வச்சு காட்டு ஓரமாக தோப்பு ஓரமாக இந்த மாதிரி செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்குது. வெளியில் போய் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். பார்க்கலாம். ஓகே, வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நம்ம நான் நல்ல நல்ல வீடியோ இன்னும் பெரிய பெரிய வீடியோலாம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் இன்னும் இதோட பயங்கரமாக வெளியே தோப்பு காடு இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணலாம், பயங்கரமாக பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இன்னும் பெரிய லெவலில் சமையலாம் பண்ணி பெரிய லெவலில் வீடியோலாம் போடலாம், வேறு மாதிரி வீடியோலாம் போடலான்ட்டு இருக்கிறோம். சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ வரும். ஓகே, இப்போ வாங்க என்னென்ன பொருள் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தட்டி இந்த மாதிரி பாருங்க, நல்லா கச்ச கச்சம் தட்டி ஒரு கல் மாதிரி குழவி கல் ஏதோ போட்டு தட்டி கச்ச கச்சம் தட்டி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டும் அப்படி தான், இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு நூறு கிராம் நல்லா தட்டி இந்த மாதிரி க தக தகன்னு தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கறி மசால் கறி மசாலா வந்து ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு, சிக்கன் மசாலா ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு. அப்புறம் மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் தேவைப்படும். அது வீட்டில் மல்லித்தூள் இருக்கிறனால நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசால் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கிறோம். நல்லா ஓரளவு மீடியமாக ஓரளவு மீடியமாக பீஸ் போட்டுக்கங்க. அப்புறம் கருவேப்பிலை தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம எப்படி சமைக்கிறது என்னங்கிறது காமிக்கிறேன். வாங்க நம்ம எப்படி சமைக்கிறது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சு அந்த சட்டி நல்லா காயிட்டோம். மீடியமாக தீயை வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ சட்டி நல்லா காயிட்டோம். காய்ஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நம்ம ஒரு நூறு எம்எல் எண்ணெய் விட்டாச்சு. ஒரு நூறு எம்எல் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஒரு நாலு கொத்து போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை வந்து ஒரு நாலு கொத்து போட்டுக்கலாம். கூடவே நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தக்காளி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா வணங்கணும் அந்த இஞ்சி பூண்டுலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வணங்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து சாறு மாதிரி வைக்கிறனால நம்ம வந்து ஓரளவு வணங்கினா போதும். கூடவே நம்ம டக் டக்குன்னு ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்தது ஒரு ரெண்டு செகண்ட் வணங்கட்டும், அதுக்குள்ளே தக்காளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வணங்குறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தீயை மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் வணக்கினா போதும். உடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சையாகவே இருந்தாவே தான் நம்மளுக்கு நான் சளியில் இருக்கிற நெஞ்சில் இருக்கிற சளிக்கு சாரெலாம் இறங்கும்.
ஒரு மூணு தக்காளி பெரிய சைஸ், இந்த சைஸு இந்த சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கிறேன். அதுவும் நாட்டு தக்காளி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு காட்டுற பாருங்க. இந்த சைஸுக்கு தக்காளிக்கு ஒரு மூணு தக்காளி போட்டுக்குங்க. இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு ஒரு மூணு தக்காளி போட்டுங்க. நான் சொல்லலை, அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அதே மாதிரி நீங்களும் மறந்துடாதீங்க, போட்டுக்குங்க. தக்காளிலாம் நல்லா இருக்காது. ஓகே, இன்னொன்று கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி கடைசியாக நல்லா நிறைய போட்டு தூவி விட்டிங்கன்னா தான் அந்த சாறு வந்து நல்லாயிருக்கும். சிலர் புதினா போடுவாங்க, புதினா வேணால் போட்டுக்கலாம். நான் புதினா போடலை. பாருங்கள், வணக்க வணக்கம் அப்படியே அந்த வாசம் அப்படியே தூக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு கொஞ்சம், தக்காளி வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா வெங்காயமாக இருக்கட்டும் தக்காளியாக இருக்கட்டும் டக்குன்னு வணங்கிரும். அதுக்கு தான் நம்ம உப்பு போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நான் சொல்லியிருக்க சொல்லியிருக்க மாட்டேன். மஞ்சத்தூள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சத்தூள் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூனோ போட்டுக்கலாம்.
ம் ம் ஒன்றரை டீஸ்பூன்.
ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். போட்டு நல்லா வணக்குங்க.
சளிக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகு இதெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு சொல்லியிருக்க மாட்டேன். மிளகு வந்து நம்ம க கடைசியாக தட்டி போடணும். நான் சொல்லலை, கடைசியாக தட்டி போட்டுக்குங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மறந்துடுறோம், நம்ம சொல்கிறது இல்லை.
Oh my God!
Okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்ய செய்ய அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன், கவலையப்பட வேண்டியதில்லை. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க எப்படின்னு. பாருங்கள், கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பட்டை கலப்புதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிருச்சு. இப்போ கறியை போட்டுக்கலாம். போதும், இந்த அளவு வணங்கினா போதும். ஒரு ரெண்டு செகண்ட் தக்காளி போட்டு வணங்கினா போதும், நம்ம கறி போட்டுக்கலாம். என்னடா தக்காளி வணங்கக்கூடாதான்னு கேட்பீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறி வேகும்போது வெந்துடும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கறியை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா தட்டி போடுங்க. மிளகு கடைசியாக தூவி விட்டுக்கலாம். மிளகு வேணால் போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகு கூட உங்களுக்கு சீரகம் வேணால் சீரகம் தட்டி போடுங்க. நான் சீரகம் போடல, வெறும் மிளகு மட்டும் தான் போடுறேன். சீரகம் தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. ரெண்டா பட்டை சோம்புலாம் போடலன்னு நினைப்பீங்க, அதெல்லாம் வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்டால் ரொம்ப காட்டாக இருக்கும், ரொம்ப காட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மசாலா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, லைட்டாக சாப்பிடுவாங்க. மசா மசாலா லைட்டாக சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா மசாலா அதிகமாக போடலை. இப்போ நல்லா கலக்கலாம். கறியை போட்டு நல்லா கலக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா உப்பு வந்து போட்டிங்கன்னா தான் கறியில் உப்பு பிடிக்கும். இப்போயே உப்பு போட்டு நல்லா கலக்கிங்க. கறிக்கு பிடிக்கிற மாதிரி உப்பு போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறி மசாலுமே நம்ம சிக்கன் மசாலையும் போட்டுக்கலாம். என்னடா ரெண்டு பேக்கெட் ஒட்டுக்கா போகிற நினைப்பீங்க. ஒரு நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஒய்ஃப் வந்து கடைக்கு போயிருக்காங்க. கூடவே நம்ம மல்லித்தூளையும் போட்டுக்கலாம். பத்து ரூபா பேக்கெட்டு மல்லித்தூள், பத்து ரூபா பேக் பத்து ரூபா பேக்கெட்டு கறி மசாலா, பத்து ரூபா பேக்கெட்டு சிக்கன் மசாலா போட்டாச்சு. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போதும். இப்போ நல்லா கிளறி விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளறிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கறி மசாலு, மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வணக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு. ஓகே உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கங்க. நான் வந்து கறி முழுகிற அளவு ஊற்றியாச்சு. நல்லா ஒரு இந்த மாதிரி பவுல் இருக்குல்லங்க, இந்த மாதிரி பவுலில் ஃபுல்லாக ஊற்றிருக்கிறேன். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ. ஒரு தண்ணி மாதிரி வேணுமா தண்ணி மாதிரி, இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி இருந்தால் எப்படின்னு பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம கடைசியாக கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி வந்து கடைசியாக தூவி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி கடையில் கிடைக்கல, கடையில் இல்லைன்ட்டாங்க. கொத்தமல்லி வாங்க தான் போனாங்க, பட் கொத்தமல்லி இல்லை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட கொஞ்சம் இருக்குது, கடைசியாக தூவி விட்டுறலாம். கடைசியாக மிளகு தூவி விட்டு மிளகுத்தூள் மிளகுத்தூள் தூவி விட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா இது கொதிக்கணும். கொதித்து கறி கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தலை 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 கொதிக்குது பாருங்கள். சரியான பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தலை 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 கொதிக்குதா? இப்போ நம்ம மிளகுத்தூள் தூவி விட்டுறலாம். இல்லை ஒரு பத்து ரூபா பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஊற்றிடலாம். இடித்து போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அளவாக தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஓகே, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். மல்லி வே நம்மகிட்ட இல்லாதனால நம்ம அப்படியே இறக்கிடலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபு வந்து சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க வச்ச குழம்பு அவங்க வச்சது தான், ஏன்னா அவங்க தான் எல்லாம் பண்ணது, நான் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். அவங்க சாப்பிட்ருக்காங்க. எப்படி இருக்குது பொம்மி?
டேஸ்ட் செம்ம.
ஏன்னா வீடு அப்படி இப்படின்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாம் பீரோவில் இருக்கிற புடவையில எடுத்து எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். எங்கள் பையன் சாப்பிட்டு சொல்கிறேன் பாருங்க. எப்படி தம்பி?
நம்ம வெறும் உடம்போட இருக்கிறோம்.
வெறும் உடம்பு போடக்கிறான். பாப்பா எப்படி இருக்குது? பக்காவா? சளியில் பிச்சுட்டு வந்துருச்சாட்டு இருக்குது பாப்பாக்கு.
ம்.
வாங்க எங்கள் எங்கள் அம்மாட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்னு.
அத்தா எப்படி இருந்துச்சுங்க அத்தா?
நல்லா இருந்துச்சு குழம்பு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க, அவங்களே சொல்கிறாங்க நல்லா இருந்துச்சுன்னு. அவங்களுக்கு சளிக்குனால செஞ்சுருந்தோம், சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டாக பக்காவாக பண்ணியிருந்தோம். அல்டிமேட்டான சூப்பரான ஒரு குழம்பு. பா சளியில் பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. தயவுசெய்து இந்த மாதிரி சளியில் வந்துச்சுன்னா போட்டு செய்யுங்க. நல்லா மிளகு வந்து நல்லா நல்லா மிளகா வாங்கிட்டு வந்து நான் தட்டி போட்டு கடைசியாக தூவி விட்டிங்கன்னா உன்னி டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் வேணால் சீரகம் போடுங்க, நாங்கள் சீரகம் போடலை. அப்புறம் புதினா வேணால் புதினா போட்டுங்க. அதே மாதிரி தான் மிளகாத்தூள் வேணால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கலாம். லைட்டாக எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
இந்த லாஸ்ட்.
ஆனால் அல்டிமேட்டாக பக்கா. அது மெயினாக சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா தட்டி போட்டு செஞ்சிங்கன்னா தான் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு, பக்காவாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு வந்து வாய்க்கு வரும்போது இன்னும் டேஸ்ட்டு பட்டை கிளப்புது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த சாயந்தரமாக நம்ம சில்லி போட்டு அது உங்களுக்கு வீடியோ, இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ வரும். Okay, bye.